Bright vision tamil channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருக்கோஷ்டியூர் பெருமாள் கோயிலை சந்தித்திருக்கிறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பழமையான கோயில். இதுக்கு ஒரு கதை இருக்கு.
திருக்கோஷ்டியூர் திருப்பத்தூரிலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது திருக்கோஷ்டியூர். மதுரையிலிருந்து 3 மணி நேரத்தில் இத்திருக்கோயிலை அடையலாம். மதுரை வரும் ஆன்மீக பக்தர்கள் இக்கோயிலுக்கு வருகை புரிகின்றனர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான சோமிய நாராயண பெருமாள் கோயிலின் காரணமாக இந்த இடம் வைஷ்ணவர்களிடையே முக்கியத்துவம் வாய்ந்தது. இது ஆழ்வார்கள் என்று அழைக்கப்படும் கவிஞர் துறவிகளின் கீர்த்தனைகளால் போற்றப்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவர்களின் புனித தலங்கள் ஆகும்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.
கோபுர விமானத்தின் சிறப்பு. மூலவரின் அஷ்டாங்க விமானம் மிகவும் புகழ்பெற்றது. திருமாலின் 108 திருப்பதிகளில் இது போன்ற அஷ்டாங்க விமானம் ஒரு சில கோயில்களில் மட்டுமே உள்ளன. அந்த விமானம் இத்திருக்கோஷ்டியூர் கோயிலில் உள்ளது. முக்கடவுளும் தேவர்களும் ரிஷிகளும் கூடி ஹிரண்யகசிபுவை கொல்லும் உபாயத்தை கண்டறிந்த இடமாக இத்தலம் கருதப்படுகிறது. கோஷ்டி என்றால் கூட்டம். கோஷ்டி சேர்ந்த இடமாக அமைந்துள்ளதால் இத்தலமே திருக்கோஷ்டியூர் என்று அழைக்கப்பட்டது. கூட்டத்தின் முடிவின்படி மகாவிஷ்ணு நரசிம்மராக அவதரித்து ஹிரண்யகசிபுவை அழித்தார். இன்னொரு வரலாறு உண்டு. திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் 8 எழுத்து திருமந்திரத்தை உபதேசம் பெற ராமானுஜர் வந்தபோது யார் என்று கேட்க, நான் ராமானுஜர் வந்திருக்கிறேன் என்று சொல்ல, நம்பி வீட்டிற்குள்ளே இருந்தவாறே நான் செத்து வா என்றார். புரியாத ராமானுஜரும் சென்று விட்டார். இவ்வாறு 17 முறை வந்தபோதும் நம்பி இதே பதிலை சொன்னார். அடுத்த முறை சென்ற ராமானுஜர் அடியேன் வந்திருக்கிறேன் என்றார். அவரை அழைத்த நம்பி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திர உபதேசம் செய்தார். அந்த மந்திரத்தை உபதேசித்துவிட்டு இதை மாற்று ஜாதியினருக்கு சொல்லக்கூடாது என்றும் அவர் கட்டளையிட்டார். ஏன் என்று ராமானுஜர் கேட்டபொழுது, இதை சொன்னால் கேட்பவர் வைகுண்டம் செல்வர், சொல்லும் நீ நரகம் செல்வாய் என்றார்.
அதை பொருட்படுத்தாத ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் மதில் மீது ஏறி நின்று அனைத்து ஜாதி மக்களையும் அழைத்து, நான் உங்களுக்கு ஒரு மந்திரத்தை உபதேசிக்க இருக்கிறேன் என்று சொல்லி ஓம் நமோ நாராயணாய என்று உபதேசித்து அருளினார்.
ஸோ அவருடைய
அப்போது அவரது குரு ஏன் இதை செய்தாய் என்று கேட்டபொழுது ராமானுஜர் இதை கேட்டு இவர்கள் எல்லோரும் நாராயணன் திருவடிகளை அடைவாராயின் இவர்கள் பொருட்டு நான் நரகம் செல்ல தயார் என்று சொன்னார். இந்த சிறப்பான நிகழ்வு நடந்தது திருக்கோஷ்டியூரில்தான். இங்கு நாராயணர் மூன்று நிலைகளில் மூன்று வடிவங்களில் காட்சியளிக்கிறார். தரைதளத்தில் நாராயணர் கிருஷ்ணராக நடனமாடும் தோரணையில் காட்சியளிக்கிறார். அடுத்த நிலையில் சயன கோணத்தில் காணப்படுகிறார். அங்கு அவர் தனது சர்ப்ப மலையான ஆதிசேஷன் மீது சாய்ந்துள்ளார். மேலும் உச்சியில் நாராயணர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் காட்சியளிக்கிறார். ஆக நாராயணின் இந்த வடிவங்கள் நின்று நிற்கும் தோரணை, அதாவது நிந்திரன். அடுத்தது கிடந்தன், உறங்கத் தோரணை என்று பொருள். அடுத்தது ஆதினன், மூன்றாவது ஆதினன் நடன தோரணை என்று பொருள்படும்.
இதுதான் மெத்தப்பட்ட வீடு தான் நம்பியோட வீடு. ஸோ பக்கத்தில் ஓம் நாராயணான்ற எழுத்துக்களோட ஒரு எழுத்து வீடு இருக்குது. ஸோ அவருடைய இதுதான் சிலை தான் பார்க்குறோம். ஸோ மேலே வந்து விமானத்தை 12 முறை ஓம் நமோ நாராயணான்னு சொன்னோம்னா கடைசியாக நமக்கு பலன் கிடைக்கும்.
ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय। ॐ नमो नारायणाय।
நீங்களும் அடுத்த முறை திருக்கோஷ்டியூர் சென்று பெருமாளின் தரிசனம் பெற்று பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மிபதி.